நம்ம குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேங்க. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னா, live plants வேணும்னா கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட நலங்கு மாவு, ஹோம்மேட் நலங்கு மாவு குளியல் பொடி இருக்கு இல்லைங்களா, அதை ரெடி பண்ணிகிட்ருக்கோங்க. நம்ம வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதில் வந்துட்டு பியூர்லி ஆர்கானிக் தாங்க. பதினோரு மூலிகை பொருட்கள் நம்ம இதில் ஆட் பண்ணுறோம். ஸோ சைடு எஃபெக்ட்ஸ் எதுவும் கிடையாது. தாராளமாக எல்லா ஏஜ் ஆளுங்களும் யூஸ் பண்ணலாம்.
நம்மளோட நலங்கு மாவு பவுட்ரு வந்துட்டு நல்ல சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்க. நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வாங்கி யூஸ் பண்ணி ரிவ்யூ கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இப்போ ஷியக்கா பவுடரும் போட்டிருக்கோம். ஸோ ஷியக்கா பவுடரும் நல்லா ரன்னிங்கில் இருக்குது. வேணுன்றவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். பியூர்லி ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ் தான் எல்லாமே நம்மளுது.
இன்றைக்கி வந்துட்டு ஒரு சூப்பரான ஃபர்டிலைசரோடு பார்க்கலாம். என்ன ஃபர்டிலைசர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உண்மையிலேயே ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ கடைசி வரைக்கும் வீடியோவை பாருங்கள். இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு நம்ம பன்னீர் ரோஸ்க்கு ரொம்ப ஆப்டான ஃபர்டிலைசர். உண்மையிலேயே நிறைய மொட்டுக்கள் வச்சு பூக்கள் வைக்கிறதுக்கு இந்த ஃபர்டிலைசர் எனக்கு ரொம்ப யூஸ் ஆச்சு. அதே மாதிரி பன்னீர் ரோஸுன்னு மட்டும் இல்லாமல் எல்லா விதமான ரோஜா செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை நீங்கள் கொடுக்கலாம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நான் மெயினாக எடுத்திருக்கிற இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு எப்போவுமே போல் கஞ்சி தண்ணி தான். ஸோ உங்ககிட்ட நீங்கள் கஞ்சி தண்ணி சாப்பாடு வடிக்காதவங்களாக இருந்தால் அரிசி கழுவுற தண்ணியை எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நம்ம மெயினான இன்க்ரீடியன்ட் எடுக்க போகிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு முட்டை. முட்டை வந்துட்டு அப்படியே நம்ம உடச்சி அந்த கஞ்சி தண்ணியிலேயே போட்டுற போகிறோம். தோலோடையே போடுங்க. ஸோ இப்போ வந்துட்டு கஞ்சி தண்ணி, முட்டை, இது மட்டும்தான் ஃபர்டிலைசர். இப்போ டைட்டாக மூடி வச்சுட்டு நல்லா குலுக்கி விட்டுருங்க. அந்த ஓடு போட்டிங்க பாருங்கள், அந்த ஓடெல்லாம் தூள் தூளாக ஆயிடணும். அந்த அளவுக்கு நல்லா குலுக்கி விட்டுருங்க. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஃபர்டிலைசர். ஆனால் ரிசல்ட்டு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் இந்த ஃபர்டிலைசரை நான் ரெடி பண்ணி உங்களுக்கு கொடுத்தேன். ஸோ இதையும் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். வெஜிடேரியன்ஸாக இருந்தால் அதுக்கு ஆல்டர்னேட் நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ இப்போ இந்த ஃபர்டிலைசரை நல்லா குலுக்கிட்டு ஒரு நாலு நாள் நிழல் பாங்கான இடத்துல வச்சு விட்டுருங்க. வச்சுட்டு நாலு நாள் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அந்த முட்டை ஸ்மெல் மட்டும்தான் வரும், மற்றபடி எந்த கெட்ட வாடையும் வராது. ஸோ அதை வந்துட்டு ஒரு மூணு லிட்டர் தண்ணி கலந்து எல்லா விதமான ரோஸ் செடிக்கும் கொடுத்துட்டு வரலாம். பிரத்யேகமாக நம்ம பன்னீர் ரோஸ்க்கு நீங்கள் தாராளமாக கொடுக்கலாம். பன்னீர் ரோஸ் வந்து பெரிய பிளான்ட்டாக இருந்தால் ஒன்றரை மக்கும், சின்ன செடியாக இருந்தால் ஒரு மக்கும் கொடுங்க. அதுக்கப்புறம் இதை வந்துட்டு நல்லா வெயில் தாழ்ந்த பிறகு கொடுங்க. இதை கொடுக்கும்போது தண்ணி கொடுக்க வேண்டாம். அடுத்தது வந்துட்டு இந்த ஃபர்டிலைசரை வந்துட்டு பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கொடுங்க. நல்ல ரிசல்ட் இருந்துச்சுங்க, உண்மையிலே செம்ம ரிசல்ட் இருந்துச்சு. இது சேர்த்துருக்கிறது என்னமோ ரெண்டே ரெண்டு பொருள் தாங்க, ஆனால் ரிசல்ட் வந்துட்டு எக்ஸலண்ட்டான ரிசல்ட்டு. பன்னீர் ரோஸ் வந்துட்டு எங்களுக்கு பூக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசர் சூப்பராக ஒர்க் அவுட் ஆகும். ஃபஸ்ட்டு இந்த பொருளில் வந்துட்டு நம்ம என்ன ஆட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு கஞ்சி தண்ணி ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ கஞ்சி தண்ணி வந்துட்டு நான் ஏற்கனவே நிறைய வீடியோவில் சொல்லியிருப்பேன். கஞ்சி தண்ணி ஸ்டார்ச் கண்டென்ட் இருக்கிறதுனால செடி வந்துட்டு நல்லா குளுமையாக இருக்கும் இந்த வெயிலில். அடுத்ததாக நம்ம ஆட் பண்ணியிருக்கிறது முட்டை, முழு முட்டை ஆட் பண்ணியிருக்கோம். அதில் வந்துட்டு கால்சியம் சத்து நிறைய இருக்குது. ஸோ இந்த ரெண்டுத்தையுமே புளிக்க வச்சு நம்ம ஃபர்மெண்ட் பண்ணி நம்ம ஃபர்டிலைசராக கொடுக்கும்போது எந்த ஒரு பூச்சி தாக்குதலும் இல்லாமல் அந்த ஸ்மெல், அந்த முட்டையோட ஸ்மெல் வந்துட்டு அந்த பூச்சிங்களுக்கு பிடிக்காது. அதனால பூச்சிங்க எதுவும் வராமல் அதே மாதிரி வேர் வளர்ச்சி நல்லா ஸ்ட்ராங்காக இருந்து இந்த ஃபர்டிலைசர் சூப்பராக உபயோகமாகுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி நர்சரி கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸோ இல்லை கார்டனிங் டிப்ஸ் வேணும்னாலோ நீங்கள் கீழே என்னோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் என்னோட நம்பர் இருக்குது, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான் friends. Thank you. Happy gardening.